லால்குடி அருகே நாட்டு துப்பாக்கி வைத்திருந்த தம்பதி உட்பட மூன்று பேர் கைது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மணக்கால் பகுதியில் லால்குடி போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான முறையில் மூன்று நபர்கள் நின்று கொண்டிருந்த போலீசார் பிடித்து விசாரித்தனர். மேலும் அவர்கள் வாகனத்தை சோதனை செய்தனர். சோதனையில் அவர்களிடமிருந்து இரண்டு நாட்டு துப்பாக்கி மற்றும் இரண்டு தோட்டாக்கள் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை செய்ததில் அவர்கள் மூவரும் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு பகுதியைச் சேர்ந்த ராமு என்கின்ற முரளி வயது நாற்பத்தெட்டு, அவரது மனைவி மகேஸ்வரி வயது முப்பத்தேழு, இவர்களது உறவினரான சிவரஞ்சனி வயது நாற்பத்தெட்டு என தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து உரிமம் இல்லாத துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை வைத்திருந்த குற்றத்திற்காக இன்ஸ்பெக்டர் சரவணகுமார் அவர்கள் மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி லால்குடி கிளை சிறையில் அடைத்தார்.